பாடியவனாக என் வார்த்தைகளை துவங்குகிறேன். உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வழிமுறைகளை வலுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த வாழ்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்ல அல்லாஹுவின் வற்றா பெருங்கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேண்டிய மட்டும் விழுதுகள் கொண்ட ஒரு ஆலமரத்தை நேற்று முளைத்த ஒரு காளான் அவர்களின் சிறப்புகள் பற்றி பேசுவது தகுதியற்ற ஒரு செயல் என்றாலும் பேசித்தான் ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு சில வார்த்தைகளை மட்டுமே ஹசரத் பெருந்தகை அவர்களை பற்றி நான் கூறுகிறேன். ஏனென்றால் ஹசரத் பெருந்தகை அவர்களிடத்தில் மண்டியிட்டு ஓதிய மாணவர் பேசினால் நன்றாக இருக்கும் என்பதனால் நாமும் ஹசரத் அவர்களுடைய மாணவர்தான் என்ற பெருமிதத்தோடு பெருமையோடு நாம் அவர்களை பற்றி பேசித்தான் ஆக வேண்டும். வடகரை மண்ணில் முகம்மது ஹுசேன் கஃபரல்லாஹு லஹு சபுரா கஃபரல்லாஹு லஹா அவர்களுடைய 3 பெண் பிள்ளைகளுக்கு பின்னால் 4வது மகனாக பிறந்தவர்கள் தான் ஹசரத் O.M.ஹஜ்ரத் கிப்லா அவர்கள். நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, நேர்ந்து தவமிருந்து நெய்யா விளக்கேத்தி பள்ளிக்கூடம் பள்ளிகள் தான் ஹசரத் பெருந்தகை அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் 8ஆம் வகுப்பு, அதை எப்படி சொல்வார்கள், ESSLC என்று சொல்வார்கள். அதை படித்து விட்டால் டீச்சர் ட்ரைனிங் படித்துவிட்டு உடனே ஆசிரியராக, தமிழ் ஆசிரியராக சேரும் நிலை இருக்கும். அன்றைய காலகட்டத்திலேயே ரஹ்மான் சார் அவர்களோடு இணைந்து 8ஆம் வகுப்பு படித்து அவர்கள் முடித்திருக்கிறார்கள் என்பதை நாம் நினைக்கின்ற பொழுது பெருமையாகவே இருக்கிறது. உயர் படிப்புக்கு அவர்களை அனுப்புவதற்கு பெற்றோர்கள் ஆசை கொண்டிருந்த அந்த நேரத்திலே அவர்களுடைய தந்தையார் ஜவுளி வியாபாரம் செய்கின்றார்கள். அதிலே அவர்கள் மிக நஷ்டத்திற்கு ஆளாகி சோளம் வியாபாரமும் செய்தார்கள். இரண்டிலும் பண நஷ்டம், பலத்த நஷ்டம். ஆனாலும் ஜவுளிக்கடையும் வீடும் நஷ்டத்திற்கு ஆளானதனால் ஹசரத் அவர்களுடைய தந்தையார் பேட்டை ரியாதுல் ஜினான் பி உலூமில் அதியான் அரபிக் கல்லூரியிலே அவர்களை ஜும்ரா ஓதுவதற்காக, ஆலிம் ஓதுவதற்காக சேர்த்திருக்கிறார்கள். அங்கே 2 ஆண்டுகள் அவர்கள் மார்க்க கல்வியை படித்தார்கள். மூன்றாவது சும்ராவை கூத்தாநல்லூர் மன்பவுல் உலா அரபிக் கல்லூரியில் பயின்றார்கள். 4, 5, 6, 7 வேலூர் பாக்கியாத்து சாலியாத் அரபிக் கல்லூரியில் பயின்றார்கள். அதுவரையிலும் மற்ற மாநிலங்களை சார்ந்தவர்கள் முதலிடத்தில் வந்த நேரத்தில் ஹசரத் பெருந்தகை அவர்கள் அன்றைய காலகட்டத்திலேயே முதல் வகுப்பு தேர்ச்சி பெற்று பட்டம் பெற்றிருக்கிறார்கள். இது வடகரைக்கே மிகப்பெரிய ஒரு பெருமை என்பதிலே நாமெல்லாம் மகிழ்ச்சி அடையலாம். நாரே தக்பீர். நம்ம தக்பீர் சொல்வானா? நம்ம இஸ்லாத்தின் அழகு தக்பீர் தான். 1968 69 ராஜகிரி அரபிக் கல்லூரியில் பேராசிரியராக சேர்ந்தார்கள். 1970 71 திருச்சி அன்வாருல் உலூம் அரபிக் கல்லூரியில் பேராசிரியராக பணியை துவங்கினார்கள். 1972 முதல் 1995 வரை நீலூர் அல் ஜாமியா மிஸ்பாவுல் ஹுதா அரபிக் கல்லூரியில் பேராசிரியராகவும் முதல்வராகவும் பணியாற்றினார்கள். 2000 ஆண்டிலே மந்தைவெளியில் இமாமாக அவர்கள் 95 முதல் 2000 ஆண்டு வரை மந்தைவெளியில் இமாமாக பணியாற்றினார்கள். 2001 2002 2 ஆண்டுகள் தென்காசி அல்தாபூர் ரப்பானியா அரபிக் கல்லூரியில் முதன்மை முதல்வராக பணியாற்றினார்கள். 2003 இதுவரையிலும் ஹசரத் பெருந்தகை அவர்கள் வீரசோழன் ஜாமியால் ஹயாத்துல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியின் தகுதிமிக்க முதல்வராக பணியாற்றி வருகின்றார்கள். அருமையானவர்களே, எத்தனையோ என் போன்ற ஆயிரம் ஆயிரம் மாணவர்களின் ஆசானாக திகழ்கின்றார்கள். எத்தனை எத்தனை மாணவர்கள் இன்றைக்கு அவர்கள் முழங்குகின்றார்களோ, எங்கெல்லாம் இமாமத்து பணியில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்களோ, தமிழகத்தின் பல்வேறு மாணவர்கள் ஹசரத் பெருந்தகை அவர்களுடைய மாணவர்கள் என்பதிலே பெருமிதம் கொள்கிறோம் உண்மையிலே. அது மட்டுமல்ல, 20,000 ஆலிம்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். அதில் 18,000 பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. அந்த பள்ளிவாசல்களின் ஜும்மா உரைகள் எல்லாம் ஹசரத் பெருந்தகை அவர்கள் எழுதி தந்த தேன் துளிகள் என்ற புக்கில் ரொம்ப பயமா இருக்கும். ஷேகுல் ஜாமியா தான் அஜத்துடைய பேர் சொல்லுவாங்க, ஷேக் வர்றாங்க, ஷேகுல் ஜாமியா வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில எழுந்து ஹசரத் அவர்கள் அந்த 4வது தெருவில் உட்கார்ந்துருப்பாங்க. எழுந்து வருவாங்க, மாணவர்களை எழுப்பிடுவாங்க நடந்து, அப்புறம் திரும்ப அப்படியே நடந்து போய் நெய்வாசல், நீடூர் நெய்வாசல் அந்த ஊர்ல அங்க இமாமத்தை பண்ணிட்டு அப்புறம் திரும்பி வந்து மாணவர்களை பார்த்து ரொம்ப உண்மையிலேயே வாழ்நாள் முழுவதும் இந்த சமூகத்திற்காகவும் மாணவர்களுக்காகவும் தன்னையே அர்ப்பணித்தவர்கள் ஹசரத் அவர்கள். பேசிக்கிட்டே இருக்கலாம். அஜத்தை டக்குன்னு பார்த்தா நிப்பாட்டிடுவேன் சொல்ல உடனே அந்த அளவுக்கு. ஏன்னா பேசணும், அஜத்து பேசணும். அவங்க பேசுறது தான் நம்ம இருக்கிறோம். அவங்க அவங்கள பத்தி பேச முடியாதனால நாம பேசுறோம். அவ்வளவு அற்புதமா ஒரே ஒன்னே சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ரொம்ப கட்டையா சின்ன பயலா இருக்கும்போது ரொம்ப குள்ளமா சின்ன பயலா இருக்கிறானே, இவனை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை செய்த ஹசரத்து, அடே எல்லாரும் மத்த பகல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்க, அங்க வா, உனக்கு ஒரு பெரிய ஹாஜியாரோட பிடிச்சு தரேன், அங்க போய் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஹசரத்து அந்த பிரியமா அந்த ஹாஜியார் வீட்டுல கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. நீ சாப்பிடுப்பா, சாப்பிட்டு நல்லா இது பண்ணு அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். மாசாவில கரும்பு அந்த பக்கம் போவோம், கரும்பாலைக்கு லேசா ஒரு கரும்பை உருவிட்டு வருவோம். அடே வடகர பேரையே கெடுக்கிறியடா, வேணும்டா கேளு, நான் காசு தரம்பா அப்படிம்பாங்க அஜத். அஜத் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்கிறாங்க. அந்த வலிகளும் வேதனைகளும் அஜத்துல நிறைய இருந்ததுனாலதான் மாணவர்கள் பலர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் அவங்களோட ஜாலியா பேசி ரொம்ப யதார்த்தமா கை போட்டு தோல்ல சாதாரண பேசி அந்த மயக்கி ரொம்ப ஹசரத் அவர்களுக்கு நீண்ட நெடுங்காலம் அல்லாஹ் தாலா நோயற்ற வாழ்வை கொடுத்து இந்த மண்ணுக்கு இன்னும் சிறப்பு சேர்க்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தாலா அவர்களுக்கு எல்லா வளங்களையும் தருவானா என்று நேரம் இல்லாத காரணத்தினால் எடுத்து வந்த 2-3 செய்திகளையோடு உங்களோடு நான் விடைபெறுகிறேன். ஹசரத் அவர்கள் பேசுவார்கள் என்பதற்காக எல்லோரும் பேசியதில் தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். இன்னும் சந்தர்ப்பம் சூழ்நிலை கிடைத்தால் இன்னும் அதிகமான நேரம் ஹசரத் அவர்களை பற்றி அடுத்தடுத்த கூட்டங்களில் இன்ஷா அல்லாஹ் நாம் உரையாற்றுவோம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்,
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக.
ஆமீன் ஆமீன்.
ஹஜ்ரத் அவர்கள் நமக்கு மத்தியிலே ஒரு சில உபதேசங்களை செய்வார்.
உண்மையிலேயே தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பணி தொடர வேண்டும். நம் ஊரிலே சாதனையாளர்கள் மூவர் அல்ல, ஒரு காலம் ஒரு 300 சாதனையாளர்கள் என்று பாராட்டப்படுகின்ற அளவிற்கு இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. இந்த மூவர் தான் சாதனையாளர் என்பதல்ல, எத்தனையோ சாதனையாளர்கள் இருக்கிறார்கள். இருப்பினும் தற்சமயத்திற்கு மூவரை தேர்ந்தெடுத்து பாராட்டு வழங்கினார்கள். அதற்கு நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, பையன் வக்கீல் பட்டம் வாங்கிட்டு வந்திருப்பான். அவனுடைய தகப்பனார் வாசல்ல மீசையை முறுக்கிட்டு சம்பளம் போட்டு உட்கார்ந்திருப்பார். இவன் வக்கீல் பட்டம் வாங்கிட்டு உள்ள நுழைஞ்ச உடனே அந்த தகப்பனார் மனைவியை கூப்பிடுவார். அடியே பாத்தியாடி, என் மகனை பாத்தியா, என்ன பண்ணிட்டு வந்திருக்கான் பாத்தியா என்பதாக அவர் சொல்லுவார். அதுதான் பாராட்டு. பாத்தியாடி என் மகனை என்ன செஞ்சிட்டு வந்திருக்கான்னு பாத்தியா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்குதே, அது தன்னுடைய தகப்பனார் சொன்ன அந்த வார்த்தை அவனுக்கு ஆயிரக்கணக்கான பாராட்டுகளை விட அதுதான் மேன்மன்னதாக இருக்கும். தன்னுடைய தந்தை.